City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
பன்னாட்டு தனியார் பால் நிறுவனத்தில் நிதி மேலாளராக பணியாற்றிய நவீன் பொல்லனேனி தற்கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நவீன் சுமார் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகை மிகப்பெரியது என்பதுடன் அவ்வளவு மோசடியை நிர்வாகம் கண்டுபிடிக்கவில்லை என்பது சந்தேகத்திற்கு இடமளிக்கிறது. மேலும் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பால் நிறுவனம் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் ரகசியமாக விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. இது சில அதிகாரிகளை காப்பாற்ற முயற்சியாக இருக்கலாம் என சந்தேகம் எழுகிறது. இந்த முறைகேடு மற்றும் தற்கொலை சம்பவத்தை CBCID விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் எனவும் போலீசாரின் செயல்முறைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் நிறுவனர் மாநில தலைவர் பொன்னுசாமி தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நவீன் எழுதிய மின்னஞ்சலில் நிறுவன அதிகாரிகள் சிலர் மோசடி பணத்தில் பங்கு கேட்டு அழுத்தம் தந்ததாகவும் இதுவே தற்கொலையில் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்றும் ஊகங்கள் கிளம்பியுள்ளன. தற்கொலை பின்னணியில் உள்ள உண்மையை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட அனைவரும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.